இந்த உபத்திரவம் எதுக்கு எனக்கு அனுமதிக்கப்படுகிறது? எனக்குள்ள இருக்கிற ஏதோ ஒன்றை கர்த்தர் எடுக்க விரும்புகிறார். அப்ப என்ன ஆகுது? கர்த்தர் இந்த உபத்திரவத்துக்கு நடுவில் நம்மளை சுத்திகரிச்சு கொண்டே இருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே நிறைய பேருடைய வாழ்க்கை கசப்பான அனுபவம். அப்படியே சில சாட்சிகள்லாம் வந்து நீங்க கேட்கும் போது பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி இவங்களால இதை கிராஸ் பண்ணி போக முடியுதுன்னு நம்ம யோசிப்போம். அந்த அளவுக்கு நாளைக்கு காலையில சாகிற நிலைமையில இருப்பாங்க. அப்படிதான் இருக்கும். அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷன் உண்மைதான். அப்படித்தான் நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு, அதுவும் இந்த காலகட்டத்தில். ஆனால் இது எல்லாத்துக்கும் நடுவுல கர்த்தர் அவனை ஏன் அனுமதி கொடுக்கிறார் தெரியுமா? அவருக்கு ஒன்று தெரியும், இவைகளுக்கு நடுவுல இவன் கடந்து போனாலும் இவனை மரித்து போகாமல் பத்திரமாய் பாதுகாக்க வேண்டியது பரலோகத்தினுடைய பொறுப்பு. பரலோகம் செய்யுது. ஏன் உன்னை நான் நடத்துகிறேன் தெரியுமா? இதுக்கு நடுவுல ஒரு சாட்சியின் வாசனை ஒன்று வீசும். ஒரு நாள் வரும். ஒரு ஒரு பிள்ளை, அவளுக்கு இருபது வயசு இருக்கும், இருபத்தி ரெண்டு வயசு, அப்பயே திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாடுனா பாடு, அப்படிப்பட்டதான ஒரு பாடு, அடி ஒத எல்லாம். இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள அந்த அளவுக்கு உபத்திரவம். அவ கூப்பிடும் போது அப்பன் தான் கூப்பிடுவா. அவ சொன்னா, அப்பா என்னால் தாங்க முடியலப்பா, நான் சாக போகிறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லைப்பா நடத்துவார் ஆண்டவர், நீ பயப்படாத. ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு நடந்த சம்பவம், கணவன் ரட்சிக்கப்பட்டார். ஆனால் இன்னைக்கு அவளை போல பாடு அனுபவிக்கிற எத்தனையோ பேருக்கு அவள் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறா. சாகாத, உயிரோட இரு, கர்த்தர் ஒரு நாள் உன்னை மாற்றுவார். இத்தனை பேரை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் அவளை அதற்குள்ளே நடத்தினார். அவள் நடந்து போனது எதுவும் விருதாவாய் அல்ல. நீ படுகிற பாடுகள் எதுவும் விருதாவாய் அல்ல. இதற்கு பின்னால், உன் ஒருத்தருடைய உபத்திரவத்துக்கு பின்னால் ஆயிரம் பேரை ரட்சிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ பெறுகிற அனுபவத்துக்கு பின்னால் எத்தனையோ பேருடைய உயிர் இருக்குது, எத்தனையோ பேருடைய ஆத்மா பாதுகாக்கப்பட வேண்டி இருக்குது. பாருங்க, டாக்டர்ஸ் இவ்வளோ படிச்சு அவங்க எல்லாம் கத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு அந்த பாடியை அறுக்கும் போது சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல எலி கிளிலாம் அறுக்க சொல்லுவாங்க, அங்கேயே வாமிட்டு வரும், அவங்களால முடியாது. ஆனா அவ்வளவு பேரையும் டெஸ்ட் பண்ணி அஞ்சு வருஷம் படிச்சு போஸ்ட்மார்ட்டத்தெல்லாம் படிச்சு எல்லாம் படிச்சு இவ்வளோ கஷ்டம் எதுக்கு தெரியுமா? கொஞ்சம் பேரை காப்பாற்றுவதற்கு. இவ்வளோ கஷ்டத்தை நான் ஏன் அனுபவிச்சேன்? நான் என் வாழ்க்கையில கொஞ்சம் பேர் என்ன பண்ண வேண்டியிருக்கு? காப்பாற்ற வேண்டி இருக்குது. அதே தேவன் தான் உன்னையும் நடத்துகிறார். இப்போ சொல்றேன், ஒரு பெரிய மேன்மை உபத்திரவம் இல்லாமல் வரவே வராது.
பெரிய ஆசீர்வாதம் உன்னை கொண்டு கர்த்தர் உன்னை பயன்படுத்த வேண்டும் என்றால், உன்னை கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்தணும். நீ எவ்வளவு வல்லமையா பயன்படுத்தணும்னு விரும்புறியோ அவ்வளவு விலை கொடுக்க வேண்டி இருக்குது. ஏன் தாவீது அவ்வளவு பெரியதான ராஜாவாக இருந்தான்? அவனை மாதிரி ஒரு ராஜா கிடையாது. ஏன் கிடையாது? அவனை மாதிரி பாடு அனுபவிச்சவனுமே கிடையாது. சின்ன வயசுல இருந்து ஆடு மேய்க்க தொடங்குறான், பொருட்படுத்தப்படலை, வெறுக்கப்படுகிறான், அவ்வளவு பாடு. அதுக்கப்புறம் சரி சவுல்கிட்ட போனா, சவுல் கூப்பிட்டு ராஜா கூப்பிட்டு வாசிக்க சொல்றாரு. சோ ராஜா வீட்டுல போயிட்டா நல்ல சாப்பாடு, இனி ஆடு மேய்க்க வேண்டாம், நல்லா இருக்கலாம்னு போனா அவன் கொல்ல பாக்குறான், ஈட்டி எடுத்து எறிகிறான். அங்கிருந்து தப்பிச்சு பெலிஸ்தியர் பாளையத்துக்கு போனா அவனால நேரடியா வாழ முடியல. ஏன்னா அவன் கொன்னது இன்னொரு பெலிஸ்தியன். வேஷம் மாதிரி அலைய வேண்டியிருக்கு, பைத்தியம் மாதிரி வாழ்க்கைய ஓட பாருங்க. அவன் எப்படி இருந்தானா, பைத்தியம் மாதிரி. அவன் எப்படி யோசிச்சிருப்பான், யோசி, எதுக்குடா எனக்கு இந்த பாடு? ஆண்டவர் சொல்றாரு, இத்தனை பாடுகளுக்கு நடுவில் உன்னை ஏன் நடத்தணும் தெரியுமா? ஒரு நாள் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் நீ ராஜாவாக உட்கார வேண்டி இருக்கிறது. உன்னுடைய ஸ்தானத்துல இயேசு வந்து உட்கார வேண்டி இருக்குது. இயேசுவை நான் சொல்லணும்னா எப்படி சொல்லணும் தெரியுமா? தாவீதின் வேருமானவர், தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறவர், தாவீதின் நட்சத்திரத்தை உடையவர், தாவீதின் திறவுகோலை உடையவர். இந்த பேரு வரணும்னா நீ இவ்வளவு பாடு சகிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் பைபிள்ல அதிகமான ஒரு மனுஷன் பேர் யூஸ் பண்ணப்பட்டிருக்குன்னா அது தாவீது மட்டும்தான். ஏன்னா அந்த பாடு, அந்த அந்த கொண்டு போன பாதை, நீ போயிட்டு இருக்கிற ஒவ்வொரு பாதையும் வெள்ளை போலம் தான். இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? வெளியே பயங்கர வாசனை இருக்கும், பாக்குறவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன, உனக்கு என்ன கவலை. ஒரு ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பிள்ளையோட வீட்டுக்காரர் வந்து ரட்சிக்கப்படாதவர், ஆனா பணத்துக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரட்சிக்கப்பட்ட பிள்ளை கொடுத்தாச்சு. போனா வீடு பெரிய வீடு, காரு எல்லாம் இருக்கு, ஆனா அடி சாத்துறது. அந்த பிள்ளைக்கு ரெண்டு தம்பி மூணு தம்பி இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா அத்தனை பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு என்ன, நீ நல்லபடியா செட்டில் ஆயிட்ட, நம்ம குடும்பத்திலே நீ தான் ஆசீர்வாதமா இருக்கிற. வெளியே பார்க்கறதுக்கு அப்படி ஒரு சாட்சி. நம்ப மாட்டாங்க, சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நாம் அனுபவிக்கிற பாடு இருக்குல்ல, அது கசப்பு. ஆண்டவர் ஏன் உன்னை வெள்ளை போலத்துல சுத்திகரிக்க சொல்றாரு? உனக்கு கொடுக்கப்பட போற மேன்மை அப்படி, உனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம் அப்படி. அதுக்கு முன்னாடி உனக்குள்ள இருந்து கொஞ்சம் காரியத்தை எடுக்க வேண்டி இருக்குது, உனக்குள்ள இருந்து கொஞ்சம் காரியத்தை ரிமூவ் பண்ண வேண்டி இருக்குது. அந்த ரிமூவ் பண்ணாம என்ன செய்ய முடியும்? கர்த்தர் நம்மளை ஏன் உயர்த்துறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாரு, ஏன் செய்யறாரு அப்படின்னா, உள்ளுக்குள்ள கொஞ்சம் என்ன தேவைப்படுது? சுத்திகரிப்பு தேவைப்படுது. இப்ப நல்லா பாருங்க, உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் ஆண்டவர் கொடுக்கணும் நம்பி அப்படின்னா, எப்ப அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பார் தெரியுமா? இதை நீங்க வீண் செலவு பண்ண மாட்டீங்கிற நம்பிக்கை உங்க மேல வந்தாதான் நம்ம என்ன செய்வோம்? ஒருத்தர்கிட்ட காசு கொடுப்போம். ஆடம்பரமா செலவு பண்ற ஆள்கிட்ட காசு கொடுப்போமா? சில ஆட்கள்கிட்ட ஒரு சுபாவம் உண்டு, பார்த்துருக்கீங்களா?
எவ்வளவு கொடுத்தாலும் அதை மிச்சம் பண்ணி அதை எடுத்து வச்சு அது தேவையானதை மட்டும் வாங்கி அப்படி இருக்கும். சில ஆட்கள் இருக்கும், நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா செலவு பண்ணிட்டு தான் வரும். நமக்கு என்ன வரணும்? நம்பிக்கை வரணும். சில ஆள்கிட்ட நம்ம ரகசியம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்த சொல்றோம், அது மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுகிட்ட சொல்லுவோம். நம்ம எதையாவது சொன்னா ஊர் தூத்தி திரியிற ஆள்கிட்ட நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சொல்ல மாட்டோம். அதே மாதிரி தேவனுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும், நம்மளை உயர்த்துறதுக்கு நம்பிக்கை வரணும். நான் இவனை ராஜாவா உட்கார வச்சா தாவீதுக்கு பெருமை வராதுன்னு அவன் மேல என்ன வந்துச்சு? ஏன்னா நான் இந்த பாதையில இவனை நடத்தி இருக்கிறேன், இவனை கொண்டு வந்து ராஜாவா உட்கார வச்சிருக்கிறேன், இவனை எவ்வளவு தூக்கி ஜனங்க சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாறாயிரம் சொன்னாலும் அவன் மண்டையில என்ன ஏறாது? பெருமை ஏறாது. அவன் சொல்லிட்டு போவான், நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்க, ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை கர்த்தர் ராஜாவாக்கினார். அவன் மைண்ட்ல ஏறாது. இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் ஏன் ஆசீர்வாதம் கொடுக்க யோசிக்கிறாரு? உங்ககிட்ட கொடுத்தா உங்களுக்கு என்ன வரணும்? கர்த்தர் எதிர்பார்க்கிற தாழ்மை வரணும். எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் தன்னை தாழ்த்தினாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் அவரை உயர்த்தினார். ஒரு பெரிய ஊழியக்காரர், அடிக்கடி நான் டிவியில பார்ப்பேன், அடிக்கடி அவர் சொல்ற ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்லுவாரு, என்ன நம்புங்கப்பா அம்பர். பிரேயர்ல சொல்லும் போது ஆண்டவர்கிட்ட சொல்லுவாரு, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. ஏன் என்ன நம்புங்கப்பா? பரலோகம் நம்பினால் மட்டும்தான் பரலோகம் உங்களையும் என்னையும் நம்பி தன்னுடைய பொக்கிஷத்தை கொடுக்கும். பரலோகத்துக்கு நம்பிக்கை வரணும் நம்ம மேல. அந்த நம்பிக்கை வர வரைக்கும் பரலோகம் தராது. அப்ப பரலோகம் என்ன எதிர்பார்க்குது? இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பெருமை இருக்கு, இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் கோபம் இருக்கு, இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆடம்பரம் இருக்கு, இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் தேவையில்லாத காரியங்கள் இருக்கு, இதை ரிமூவ் பண்ணுவோம், ரிமூவ் பண்ணுவோம். சிலர் சொல்லுவாங்க, சில நேரத்துக்குள்ள காசு இல்லாத போது ஆரம்ப நிலையில ரொம்ப தாழ்மையா இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. ஆண்டவர் கொடுத்த உடனே இந்த பூனைக்குட்டியை திறந்து விட்டா பார்த்துருக்கீங்களா? நீங்க ரெண்டு நாள் பூனைக்குட்டியை அடைச்சி வச்சு திறந்து விட்டுருக்கீங்களா? அதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. இங்க ஓடும் அங்க ஓடும், போய் ஒரே இடத்துல யூ டர்ன்லாம் அடிக்கும். ஏன்னா அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அதே மாதிரி தான் சிலருக்கு ஆசீர்வாதம் கையில வந்த உடனே தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியாது. ஆண்டவர் எதை நம்பி கொடுக்கிறார் தெரியுமா? நான் ஒரு காலத்துல உனக்கு கஷ்டத்தின் பாதையில் நடத்தும் போது நீ உண்மையா இருந்தல்ல, நான் ஆசீர்வாதத்தில் நடத்தும் போதும் அதே உண்மை உன்னிடத்துல நான் எதிர்பார்க்கிறேன். தேவன் ஒரு நாளும் நாம் ஏழ்மையா இருக்க விரும்பவில்லை, எளிமையா இருக்க விரும்புகிறார். God never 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 allow the luxury. He need the simplicity. ஆனா கர்த்தர் நம்மளை ஆசீர்வாதமா வைக்க விரும்புறார். நம்ம பட்டினியா இருக்கணும்னு கர்த்தர் விரும்பவே இல்லை. ஆனா சாப்பாடு எடுத்து குப்பையில கொட்டணும்னு கர்த்தர் விரும்பல. நீ எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டுக்கோ. இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள இருக்கு. கர்த்தருக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும். எவ்வளவு கூட இவன் மண்டையில ஒண்ணும் ஏறாது, எவ்வளவு சொல்லு இவனுக்கு பெருமை வராது. எங்க கொண்டு போய் உயரத்துல உட்கார வை. சில ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மேன்மை வந்தோம்னா நடைய மாறிடும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு உயர்த்துறாரோ நீங்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு தாழ்மைப்பட வேண்டும். ஏன்னா இந்த உயர்வுக்கு நாம காரணம் இல்லை, பரலோகம் காரணம்.